வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க நம்புகிறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல், உள்ளது உள்ளவாறு ஒரு ஒரு கிரகமும் திக்பலம், ஸ்தானபலம், திருக்பலம் பெறும் பொழுது எத்தகைய கர்ம பலனை நமக்கு வாழ்க்கையில செய்ய போகிறது அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மறக்காம நம்மளுடைய சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சிம்ம லக்னம் சிம்ம ராசியில பிறந்தவங்களாக இருந்தீர்கள்னா உங்களுக்கு வந்து கர்ம வினைகள் எப்படி செயல்பட போகிறது, எந்தெந்த கிரகமா எந்தெந்த கிரகம் எந்தெந்த கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறார் என்பதை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சூரியனுங்கிற கிரகம் தான் மிகவும் முக்கியமான கிரகமாக சிம்ம லக்ன சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முக்கியம். ஏன்னா அவர் தான் ராசி அதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் வருகிறார். அவர் பத்தாம் இடத்துல திக்பலம் பெறும் பொழுதும் ஒன்பதாம் இடத்துல வந்து உச்சம் பெறும் பொழுதும் ஜாதகர் வலு பெறுகிறார். அதே கொஞ்சம் குரு பார்வை, சுக்கிரனுடைய அஸ்தங்க பண்றது, சுப கிரகம், பௌர்ணமி அன்னைக்கு பிறந்த ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது உன்னமே ஜாதகர் வந்து ஒரு மேன்மையான வாழ்க்கை பெற வாழ்வதற்காக தான் இந்த பிறவி பிறந்திருக்கிறாருங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா சூரியன் வந்து ஒரு அமாவாசை டைம்ல அமாவாசை சந்திரனோட சேர்ந்து சனியோட சேர்ந்து இருள் தன்மை பெறும் பொழுது ஜாதகர் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார். அவருடைய கேரக்டர், அவருடைய ஓவரால் அமைப்புகள் அவ்வளோ சரியில்லாமல் போய் வாழ்க்கையில கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய அமைப்பு வந்துருதுங்கிறது பார்க்கணும். அது எது மாதிரி அப்ஸ் எது மாதிரி அப்புங்கிறது நம்ம டீட்டெயிலாக போகும்பொழுது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் சூரியன் வந்து மூன்றாம் இடத்துல நீச்சமாகும் பொழுதும் லக்னாதிபதி ராசி அதிபதி நீச்சமாகும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளாகிறார். ஸோ எப்பவுமே ஓரளவுக்கு ஸ்ட்ராங் திருக்பலம் ஸ்தான பலம் பெறும் பொழுது நல்ல அமைப்பும், நீச்ச பலம் சனி அப்படிங்கிற பாவ கிரகத்தின் இருள் கிரகத்தோட சேரும் பொழுது அதே சமயத்துல நிஷ்பலம் பத்தாம் இடத்துல போகும்பொழுது திக்பலமும் நாலாம் இடத்துல நிஷ்பலமும் பெறும் பொழுது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார். குறிப்பா சூரிய திசைங்கிறது கொஞ்சம் அந்த டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்துவிடும். அடுத்தபடியாக மிக முக்கியமான கிரகம் சிம்ம லக்னம் சிம்மராசிக்காரருக்கு யார் என்று பார்த்தால் செவ்வாய். செவ்வாய் தான் ராஜயோக அதிபதியாக வருகிறார். அடுத்தபடியாக குரு வருகிறார். ஸோ குருவும் செவ்வாயும் சூரியன் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய நண்பராகவும் மிக முக்கியமான கிரகமாக வருகிறார். செவ்வாய் திசை சூ குரு திசையெல்லாம் வருமாயின் சிம்மலக்ன சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில வெற்றி பெற்று நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு வெற்றி, குழந்தை, குடும்பம், தொழில், வேலை, ஃபினான்ஷியல் குரோத் எல்லாத்தையும் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே குரு செவ்வாய் சனி ராகுவோட சேர்ந்து ஒரு அஃப்ளிக்ஷன் என்று சொல்லப்படுகிற பாவத்துவம் பெறும் பொழுது நான் சொன்ன பலன்கள் சற்று குறையும், சில விஷயங்கள் பாதகமாக வரும், சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறத நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ சூரியனுக்கு அடுத்தபடியாக குரு செவ்வாய் மிகவும் முக்கியம்னு தெரிஞ்சிட்டீங்க. அதே சமயத்தில் நல்ல பலன்கள் குரு செவ்வாய் ஆட்சி பலத்தோட குரு சுக்கிரனோட சம்மந்தப்படும் பொழுது அற்புதமான பலன்கள் கோடி கோடியாய் கொட்டக்கூடிய அமைப்பு அந்த குரு திசையும் செவ்வாய் திசையும் கொடுப்பார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மிகவும் சுமாரான திசை, கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கிரகம் வந்து சனி. சூரியனுக்கு பிடிக்காத கிரகம் என்று சொல்லப்படுகிற ஒளி கிரகமாகிய சூரியனுக்கு இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி பிடிக்காத கிரகமாக வருவதனால் சனி வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கிரகமாக வருகிறார். அந்த சனி வந்து கொஞ்சம் ரிஸ்கான ஒரு பாவத்தில் ராகுவோட சேர்ந்து கொஞ்சம் தவறான ஒரு இடத்துல இருக்கும் பொழுது ஒரு பாவத்துவமான ஒரு விஷயத்தை கொடுக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ சிம்மலக்ன சிம்மராசிக்காரர்களுக்கு சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் மிக முக்கியமான ஒரு கிரகமாக அவர் வந்து ஓரளவுக்கு குரு சுக்கிரனுங்கிற அமைப்பில் இருக்கும் பொழுது நல்ல அமைப்பும், ஏழாம் இடத்துல திக்பலம் பெற்று கொஞ்சம் திருக்பலமும் பெறும் பொழுது நல்ல அமைப்பும், அதே சமயத்தில் ராகுவோட சேர்ந்து செவ்வாயோட சேரும் பொழுது வரக்கூடாத தசையாக சனி திசை வந்து இல்லற வாழ்க்கை, பார்ட்னர்ஷிப்பு, குழந்தைகள் எல்லா விஷயத்திலையும் ஒரு ஒரு மாதிரியான தன்மை கொடுத்து நம்மளுடைய பாவ கர்மாவை நாம் வாழ வேண்டிய, நலிஃபை பண்ண வேண்டிய வாழ்க்கை சம்பவங்களாக பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பை கொடுத்து விடுவார் என்றதை தெரிந்து கொள்ளும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் மெயினாக சூரியன் எப்படி இருக்கிறார், சனி எப்படி இருக்கிறார், செவ்வாய் குரு எப்படி இருக்கிறாருங்கிறத நம்ம நாலு கிரகத்தை பார்த்தாவே ஓரளவுக்கு சிம்மலக்ன சிம்மராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு வாழ்க்கையில் நீங்கள் வாழ போறீர்கள், எந்த மாதிரி தசா பெல்ட் போயிட்டு இருக்குதுங்கிறதெல்லாம் வைத்து துல்லியமான பலன்கள் நம்ம சொல்லலாம். ஓரளவுக்கு நியூட்ரலான பலத்தை கொடுக்க ஒரு மாரகாதிபதியாக செயல்படக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா புதன். புதன் வந்து எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும் பொழுது, ரெண்டு எட்டாம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கும் பொழுது, ரெண்டாம் இடத்துல ஆட்சி படும் பொழுது மாரகாதிபதி வேலையை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதே சமயத்துல ஒரு மிடில் ஏஜ்ல வருது, ஜாதகருக்கே கொஞ்சம் ஆயுசு குற்றம் இருக்கும் பொழுது புதன் திசை வரும்பொழுது கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு திசையாக கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும். அதே சமயத்தில் கொஞ்சம் பாவத்துவமாக ராகு சனியோடு இருக்கும் பொழுது முன்னமே மாரகத்தன்மை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அடுத்தபடியாக மிக முக்கியமான ஒரு கிரகமாக சந்திரன். சந்திரன் வந்து சிம்மலக்ன சிம்மராசிக்கு ஓரளவுக்கு யோகமான ஒரு கிரகமாக தான் வரார். வெளிநாடு வெளிநாடு விஷயங்கள், விரயங்கள் விஷயங்கள், சுப விரயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு, அது தவறில்லை. ஆனால் அவரே வந்து ராகு சனிங்கிற கிரகத்தோட சம்மந்தப்படும் பொழுது சில பிரச்சனைக்குரிய ஒரு அமைப்பும், வெளிநாட்டில் போய் கஷ்டப்படணும், முதலீடுகளில் போய் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, தூக்கத்தில் ஒரு சில பிரச்சனைகள், அது மாதிரி சில பாவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கிறார். சுக்கிரனுங்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தரமான ஒரு கிரகமாக வருவதனால் சுக்கிரனுங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்மலக்ன சிம்மராசிக்கு வந்து பெரிய நன்மை கொடுக்கக்கூடிய கிரகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு நட்பு வீட்டில் இருக்கிறாங்க, ஒரு சனி வீட்டில் இருக்கிறாங்க, ஒரு புதன் வீட்டில் இருக்கிறாங்கிறப்போ ஓரளவுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சுமாரான ஸ்மூத்தான லைஃபை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக சுக்கிரன் கொடுக்கிறார். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம எல்லா கிரகமும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். இதில் மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேதுங்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா கர்ம வினைகளை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருப்பதனால் சனி செவ்வாய்ங்கிற பாவ கிரகத்தின் தாக்கம் இருக்கக்கூடிய ராகு கேது வந்து ஒரு பாவத்துவமான பாவகர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும், குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரன் கொடுக்கக்கூடிய ஒரு பார்வையை அந்த தாக்கம் இருக்கும் பொழுது சுபத்துவம் பெற்ற ஒரு திருக்பலம் பெற்ற ராகு கேது நல்ல கர்மாவை வாழ்க்கையில கொஞ்சம் ஜம்முன்னு வாழக்கூடிய ஓரளவுக்கு ஒளி பொருந்திய அமைப்பு இருப்பதனால கொஞ்சம் வாழ்க்கையில கஷ்டப்படாமல் கொஞ்சம் வருமானம், குடும்பம், குழந்தைகள் எல்லாம் ஓரளவுக்கு மேன்மை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இதுல மெயினா பார்க்க வேணும்னா என்னன்னா செவ்வாய் ராகு குரு தசைகள் பெல்ட் ஒரு முக்கியமான ஒரு இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரக்கூடிய ஜாதகருக்கு இந்த பெல்ட் யாருக்கு வருதோ அவங்க மிகவும் நன்றான ஒரு வாழ்க்கையும், சனி புதன் கேது சுக்கிரன் பெல்ட்டில் வர்றது பற்றி ஒரு சுமாரான கர்ம வினைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையும் சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுத்து விடுவார் என்பதை நீங்கள் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஜென்ரல் பேட்டர்ன். பார்த்தீங்கன்னா சிம்ம லக்ன சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் முக்கியமான கிரகம் சூரியன், அடுத்தபடியாக குரு செவ்வாய், அதுக்கப்புறப்படியான கவனத்துக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கிரகமாகவும் ஒரு அந்த தசையே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தசையாக இருக்கிறது சனி. இதில் வந்து திருக்பலம் ஸ்தானபலம் திருக்பலம் பெறும் பொழுது நல்ல பலன்களும், ராகு சனி செவ்வாய்ங்கிற பாவகிரகங்களோட தாக்கம் பெற்று அந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது பாவகிரகமும் பாவத்துவமான கர்மாவை நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல ஒரு ஒரு கிரகமும் எந்தெந்த டிகிரியில இருக்கு அப்படிங்கிறது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நாம் அதை பார்த்து எது மாதிரி ஒரு பலன்கள் எடுக்கணும், எது மாதிரி கர்ம வினைகள் வந்து செயல்படும், இந்த கிரகம் எது மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்கும், எது மாதிரி விஷயத்துல எது மாதிரி கொடுக்கும், தசா புக்தி அந்தரம் சூக்ஷமம் வகையில நம்ம பிரித்தெடுத்து பார்க்கும் பொழுது எந்த கிரகம் எப்படி செயல்படுவாருங்கிறது துல்லியமான பலன்கள் நாம செய்யலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமா துல்லியமாக பார்த்து கொள்ளலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.